இப்போ நம்ம உள்ள வரையில் இயற்கை விவசாயம்னா என்னன்னே தெரியாது. நம்ம இன்றைக்கி இயற்கை விவசாயத்தை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிற வந்து பாக்கியில் நம்ம கடந்து வந்த பாதையை நினச்சி பாக்கியில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
அண்ணா வணக்கங்கண்ணா. இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தால் சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம்ட்டு. என்னுடைய பேர் வந்து லோகநாதன். செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தொன்று. இப்போ நம்ம ஒரு எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். பண்ணுறதுனால ஒன்று ஒன்றா நம்ம அனுபவத்தில் தான் கற்றுக்கிட்டோம். ஒன்று ஒன்று தேடுதலில் தான் அஞ்சு வருஷமாக நம்ம பூ விவசாயங்கிறதுனால யாருக்கும் இயற்கைனா அவ்வளோவுக்கு ஒன்றும் தெரியல. யூடியூப்பை பார்த்து பார்த்து தான் நம்ம செஞ்சோம். அது செஞ்சு ஒன்றும் சரியான ஒரு தெளிவு கிடைக்கல. அதனால நேரடியாக விவசாயிகளே போய் சந்திக்க ஆரம்பித்தோம். அஞ்சு வருஷமாக வரவுக்கு செலவுக்கு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ நம்ம மண் மாறிக்கிச்சு, எந்த கெமிக்கலும் போடாதனால இப்போ இயற்கை விவசாயத்தில் நிறையா நம்ம எளிமையான வழி வழியில் இடுபொருள் தயாரிச்சு நமக்கு நாமே தயாரிச்சுக்கலாம். அதாவது சுயசார்பு விவசாயம். நமக்கு தேவையான ஒரு பயிரை பார்க்கும்போது அந்த பயிருக்கு என்ன பிரச்சனை, இந்த இதுக்கு வந்து இந்த சத்து பற்றாக்குறை இல்லை, இப்போ இந்த பயிரில் வந்து இது வந்து நோய் வந்து அந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம இப்போ அனுபவத்திலேயே கற்றுக் கொடுத்த கற்றுக்கிட்டாச்சு. அதுதான் லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்லையும் நம்ம போடுறோம். பார்த்து பலன் பெற்றுக்குங்க. என்னென்ன பயிருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது நீங்கள் அதை பார்த்தாவும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சயனோ பாக்டீரியாங்கிற ஒரு திரவத்தில் தான் இப்போ நம்ம பொட்டாஸ் சத்து தயார் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சயனோ பாக்டீரியா ஆல்ரெடி இருந்ததில் இப்போ போன வீடியோவில் அதில் தான் வந்து நம்ம பொட்டாஸ் தயாரித்தோம். இப்போ வந்து புதுசாக சயனோ பாக்டீரியா போட போகிறோம். அதாவது இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு லிட்டர் நம்ம தாயத்திரவை ஊற்றி அதில் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை போடுவோம். இப்போ நம்ம இந்த பழத்தை பொட்டாஸ் சத்து நமக்கு ரெடி ஆகிக்கு நாட்டு சர்க்கரை தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ பொட்டாஸ் சத்துக்காக இந்த வாழைப்பழத்தை நம்ம போட போகிறோம். போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி போட்டோம். இந்த தடவை நம்ம கட் பண்ணி போடல. ஏன்னா இந்த சயனோ பாக்டீரியா வந்து அந்த அளவுக்கு நமக்கு பழத்தில் உள்ள சத்தை பூரா எடுத்து கொடுத்தது. கொடுக்கறதோட இல்லாம இதுல இருக்கக்கூடிய தழைச்சத்து நூறு பர்சன்ட் இருக்கு இந்த சயனோ பாக்டீரியாவில். இந்த நூறு பர்சன்ட் சத்தையுமே பொட்டாசத்து இன்னும் சூரிய ஒளியில தான் நம்ம இந்த சயனோ பாக்டீரியாங்கிற நுண்ணுயிரியை வந்து வெயில்ல தான் வைக்க போறோம். இது வரைக்கும் வெயில்ல வைக்க போ வெயில்ல வளரக்கூடிய நுண்ணுயிரியை யாரும் பார்த்ததே கிடையாது, நானே கிடையாது. இப்போ அதனால இந்த சயனோ பாக்டீரியா வெயில்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை இழுத்து வளரும் அப்படிங்கிற அது மனிதர்களுக்கே அதுதான் ஆக்சிஜன் கொடுக்குது.
இப்போ இந்த சைனோபாக்டீரியாவில் போடுறதுனால நமக்கு நன்மைகள் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்க போகுது. இதுல பொட்டாசத்து கிடைக்கும், தழைச்சத்து கிடைக்கும். அதோட மண்ணில் கொடுக்கும்போது மண் வளம் கா பாதுகாக்கப்படும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே நமக்கு ஒட்டு மொத்தமாக கிடைக்கும் போது ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். அந்த செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. நீங்கள் பொட்டாசுனா இன்னைக்கு பொட்டாசத்து போடுறதுக்கு ஒரு மூட்டை வாங்கினா அதெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம்னு விற்கும். ஆனால் அது வந்து இப்போ நம்ம இந்த பொட்டாசை வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டு தார் பழைய தார் தான் நம்ம வாங்கினா ரெண்டு தார் சேர்த்து நூறுரூவா தான். மேசளவு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இந்த பேரலு அதான் சைனா பாட்ரி அப்போ நம்மகிட்ட இருக்குது, இதுலேயே நம்ம போட்டுறோம். இந்த மாதிரி நமக்கு செலவு இல்லாமல் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மீனமிலம் மீனமிலம் பார்த்தீங்கன்னா பழசு ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போடுற மாதிரி இருந்துச்சு. அது நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆகுன்னு. கரும்பு சாறுல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது பதினஞ்சு நாளிலேயே ரெடி ஆகுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது சைனோ பாக்டீரியாவிலேயே மீனமிலம் போட்டு இப்போ அது ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏழே நாளையில ரெடி ஆயிடுது. இப்போ அது வெயில்ல வச்சு பண்றதுனால அது மொட்டை மாடியில தான் வச்சு போடணும், மொட்டையான இடத்துல. அதனால அது மொட்டை மாடி மீன் அமிலம்னு அதுக்கு பேர் வச்சு அதையும் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து செலவு ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சது. அதனால சுயசார்பு விவசாயம் தான் வந்து விவசாயிகளை வந்து முன்னெடுத்து செல்ல. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் மண் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்போ நமக்கு இந்த பொட்டாசத்து கொடுக்கறதுனால செடி வந்து அளவுக்கு அதிகமான பூக்கள் எடுக்கும், காய்கள் பிடிக்கும், காய்கள் திரட்சியா இருக்கும். ஆஹ் அப்பதான் வந்து நம்ம பிஞ்சும் கொட்டாது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் நம்ம இயற்கை இடுபொருள்ல கொடுக்கும்போது ஆஹ் நமக்கு வந்து செலவு மீறி வரவு அதிகம், மனசுக்கு திருப்தி. ரெண்டாவது இப்போ வந்து நம்ம மண்ணை மாத்திட்டோம்னா அடுத்த அளவு கொடுக்கும்போது இப்போ ஒரு நூறு நூறு கிலோ ஒரு இடத்துக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னம்னா நுண்ணுயிரி ஏற்படுத்தி நுண்ணுயிரியை உருவாக்கி நம்ம அதை மண்ணை பொது பொதுன்னு பண்ணிட்டோம்னா நூறு கிலோ கொடுக்குற பக்கம் ஐம்பது கிலோ கொடுத்தா கூட போதும். ஏன்னா நம்ம நுண்ணுயிரிக்கு தான் உணவு கொடுக்குறோம். ஆனா கெமிக்கல் விவசாயத்துல வந்து ஆஹ் செடிக்கு உணவு கொடுக்குறோம். இப்போ நம்ம நம்மளுடைய சொல்ற மாதிரி ஆஹ் காடு என்னைக்கு குப்பையா தான் இருக்கணும், வீடு சுத்தமாக தான் இருக்கணும். நம்ம எந்த பொருள் கிடைச்சாலும் காட்டுல எடுத்து கொண்டு போய் நம்ம போட்டுறணும். போட்டோம்னா அது நுண்ணுயிரிக்கான உணவாயிரும். மூடாக்கு போடும்போது அந்த இலைகளையெல்லாம் மேலே கிடைக்கிறது எல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இலைதலையில் இருக்கக்கூடிய நிழல் ஆஹ் ஈரமா அவ்வளோ சீக்கிரம் இதாகாது. நுண்ணுயிரி நிறைய வந்தது. நீங்க ஒரு செடிக்கடியில் அது மாதிரி போட்டிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அது மாதிரி வந்துருக்கும். நீங்க மல்லிகைப்பூ செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கவாத்து பண்ணிட்டு அந்த செடிக்குள்ளேயே தான் போட்டுருந்தேன். அந்த செடி வெட்டி நான் காட்டுக்குள்ளேயே தான் போட்டிருந்தேன். அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனா அதை வந்து வெளியே எடுத்து போடுறதில்ல, ஆட்டுக்கோ மாட்டுக்கோ நம்ம போடுறதில்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம பண்ணும்போது தான் மண் வளமாகும், நமக்கு ரிசல்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எனக்காக என்னுடைய காட்டுக்கு என்னுடைய சொந்த தயாரிப்புல நானே எனக்காக நான் பண்ணிக்கிறேன்.
இதை வந்து நான் பண்ற எனக்கு ரிசல்ட் வருதுன்னா நம்மளுடைய உழைப்பு தான் இதற்கு தேவை. முயற்சி கண்டிப்பா வேணும், உழைப்பு வேணும், நம்பிக்கை வேணும். இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நம்ம சும்மா வந்தோன்னா வந்தா நாங்க ரெண்டு தடவை பண்ணா மூணு தடவை பண்ணா எங்களுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னம்னா அது வராது. ஏன்னா நம்ம கெமிக்கல் போட்டு மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளை பூராமே நம்ம கொன்னு வச்சிருக்கிறோம். அப்படிங்கிற அந்த நுண்ணுயிரி நம்ம உற்பத்தி தான் பண்ணணும். உற்பத்தி பண்றதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம சும்மா பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்கன்னா, நான் ஜீவாமிர்தம் இரநூறு லிட்டர் கொடுத்தேன், எல்லாமே கொடுக்குறீங்க ரைட், அது எல்லாமே நல்லதுதான், சத்து தான். அந்த நுண்ணுயிரியை நம்ம இங்கேயும் டெவலப் பண்றோம், காட்டுக்குள்ளேயும் போய் டெவலப் பண்ணுமில்ல. காட்டுக்குள்ள விட்டதே அது போய் எதை சாப்பிடும்? மண்புழு எதை சாப்பிடும்? அதுக்கெல்லாம் இலைமக்கு வேணும், குப்பை வேணும், புண்ணாக்கு வேணும். இதையெல்லாம் கொடுத்துட்டு பலதானிய விதைப்பு, இது எல்லாத்த விட முக்கியமா பலதானிய விதைப்பு விதைச்சிட்டு செடிக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆஹ் இந்த அளவுக்கு அதிகமான ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா எல்லாமே கொடுக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் அதான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது பாத்தீங்கன்னா ட்ரிப்பில் அடைக்குது. ஒவ்வொரு டைமும் நாட்டு மாட்டு சாணம் வேணும், எல்லாம் நமக்கு இடைஞ்சலா இருக்கிறதுனாலதான் இந்த சைனா பாக்டீரியா பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம நாட்டு மாடே இல்லைனாலும் இயற்கை விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் பண்ணணும். அதுவும் நல்லா சக்சஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த சைனோ பாக்டீரியா ஒரு லிட்டரு நம்ம ஒரு டைம் உற்பத்தி பண்ணி நம்ம தாய் திரவை எடுத்துக்கிட்டோம்னா அந்த தாய் தாய் திரவத்திலிருந்து மீண்டும் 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 நம்ம திரவை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது என்னைக்குமே அல்ல அல்ல குறையாது, கடல் போல. அந்த அளவுக்கு அதுல நுண்ணுயிர் இருக்குது. அதுக்கு உணவு அதுவே தயாரிச்சுக்கு வளிமண்டலத்துல இருக்கிறதுனால. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுனா மட்டும்தான் நமக்கு லாபமும் அதிகம் வரும், ஆஹ் செலவும் குறையும், ஆஹ் வருமானமும் அதிகரிக்கும், மனசுக்கு திருப்தி. பாருங்க, இதெல்லாம் நம்மளுடைய இயற்கை இடுபொருள் உற்பத்திக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வாழைப்பழம் போட்டாச்சு. வாழைப்பழம் தெரியுதுங்களா? இப்போ இது அவ்வளோதான். மறுபடியும் தண்ணி எடுத்துட்டு ஃபில் பண்ண போகிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம போட்டது வாழைப்பழத்தில் பழைய சயனோ பாக்டீரியா ஏற்கனவே இருந்ததில் அப்படியே வாழைப்பழம் போட்டு தயாரிச்சு போட்டால் இப்போ ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு. பாருங்களேன் எந்த அளவுக்கு கரைஞ்சிருச்சுன்னு பாருங்க.